முதல் குற்றவாளி இவங்களான்னு கேட்டால் என்னுடைய பார்வையிலேருந்து இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த அரசு தான் இந்த மக்களுக்கு உரிய பாதுகாப்பையே கொடுத்துருக்கணும். இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க பத்தாயிரம் பேர் வர்றதா சொன்னாங்க, நாங்கள் அனுமதி கொடுத்தோம் அப்படின்னு அவங்க தப்பிச்சிக்க பார்க்குறாங்க.
ஓகே.
அதை வந்து நம்ம ஏற்கவே முடியாது. என்னென்னா, ஒரு அனுமதி வாங்குவதற்காக ஒரு குறைவான நம்பரை சொல்லி இவங்க வந்து அனுமதி கேட்குறதுங்கிறது ஒரு நடைமுறையில் உள்ள விஷயம்தான். ஆனால் உங்களுக்கு தெரியும்ல, விஜய் வந்து ஏற்கனவே ரெண்டு வாரம் சுற்றுப்பயணம் போயிருக்காரு, திருச்சி போயிருக்காரு, அரியலூர் போயிருக்காரு, திருவாரூர் போயிருக்காரு, நாகப்பட்டினம் போயிருக்காரு.
ம், ம். ம்.
அங்கு திரண்ட கூட்டத்தை நீங்கள் ஆல்ரெடி கண்ணால் பார்த்துட்டீங்க. அப்போ நிச்சயமாக கரூர்லையும் அந்த மாதிரி ஒரு கூட்டம் வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் தானே. அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் வந்து அசிரத்தையாக இருந்தீங்க? ஒருவேளை நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இங்கே ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் அந்த பழியை தூக்கி வந்து நம்ம விஜய் மேலே போட்டுடலாம் அப்படின்னு இவங்க நினச்சாங்களா என்னங்கிறது தெரியல. என்னன்னா, மக்களுடைய நலன் என்பதை தாண்டி நம்முடைய அரசியல் எதிரியை வீழ்த்துவதற்கான ஒரு வாய்ப்பா இதை அவங்க எதிர்பார்த்தாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்விகள்லாம் இருக்கு.
ஓகே.